பல்வேறு சோதனைகள் ஆய்வுக்கு பிறகு ஒருவர் நீதிபதி ஆகிறார். அப்படி பெற்ற ஒரு பதவியில் இருப்பவரை மாண்புமிகு சண்முகம் அவர்கள் விமர்சனம் செய்தது கண்டனத்துக்குரியது. SIR இவர் எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரா என்ற கேள்வி நமது வடிவேலு ஒரு படத்தில் பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்க தோன்றுகிறது. தேர்தல் ஆணையத்தின் மீது இதுவரை எந்த கட்சியுமே வழக்கு தாக்கல் செய்ததாக வரலாறு இல்லையே. 150 ஆண்டுகள் ஆன காங்கிரஸ் கட்சியையும் சேர்த்து சொல்லுகிறேன். இப்பொழுது செய்ய வேண்டாம், பிறகு செய்யுங்கள் என்று சொல்வது, நான் தேர்தலிலே பொய்யான வாக்காளர்களை வைத்துக்கொண்டு நான் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் நடத்துங்கள் என்று கேட்பது போல இது ஒரு பெரிய நகைச்சுவையான ஒரு கோரிக்கையை நமது முதலமைச்சர் வைத்திருப்பது வேடிக்கையானது, விந்தையானது. இது பட்டணத்தில் போதும் சினிமாவில் வர மாதிரி ஜி பூபா என்று சொல்லி எலெக்ஷனை நடத்த முடியாது.
தமிழகத்துக்கு வரக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டங்களை கோயம்புத்தூர்லையும் மதுரையிலையும் கட் பண்ணிட்டீங்க.
இந்த திட்டங்களை மாற்றி மாற்றி இவர்கள் கொடுக்கின்ற காரணத்தினால் மறுபேர் பரிசீலனை செய்து இந்த சமர்ப்பியுங்கள் என்று மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறது.
பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் நீங்கள் தரலை.
திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரர்கள் நடத்துகின்ற அனைத்து பள்ளிகளிலும் ஹிந்தி கிடையாது என்று சொல்கின்ற ஒரு பள்ளியாவது நீங்கள் சொல்லுங்கள். நிறைய ஃபீஸ் வாங்கி கொண்டு பள்ளிக்கூடங்களையும் நடித்து கொண்டு இப்படி ஒரு மொழி பிரச்சனையை தூண்டுவித்து மக்களை திசை திருப்புகிறார்கள். பதில் சொல்ல தயார்.
மத்திய அரசிலிருந்து ஆய்வுக்கு வந்தவங்க ஈரப்பதத்துடைய அளவை வந்து அதிகரித்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்ட கோரிக்கையை கொடுக்கல அப்படின்னு திமுக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நல்ல இந்த 468 கோடி குடோன் கட்டுவதற்காக பெற்ற தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், எங்கும் வேண்டாம், உங்கள் திருவாரூர் உங்கள் சொந்த ஊருக்கு குடோன் கட்டினீர்களா? சாக்கு மூட்டையிலிருந்து நெல் பயிர் அப்படியே முளைத்து வருகின்றதற்கு யார் காரணம்? 4800 கோடி ரூபாயை சென்னை மாநகராட்சிக்கு ஒதுக்கிறேன், அது என்ன சார் ஆட்சி என்று அந்த அம்மையார் கேட்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பணத்தை அந்த தலைப்புகளிலே மாநில அரசு செலவு செய்யவில்லை. செலவு செய்ததற்கான வரவு செலவு சான்றிதழையும் சமர்ப்பிக்க மறுக்கிறார்கள்.
திருப்பரங்குன்றத்தில் வந்து விளக்கு தீபம் ஏற்றணுமா வேணாமாங்கிற ஒரு சர்ச்சைக்கான ஒரு சூழல் இருக்குது. விளக்கேற்ற சென்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுமார் ஒரு 15-20 பேர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது வந்து சட்டப்படியான ஒரு கைது இல்லைன்னு சொல்லி ஒரு தரப்பு வாதமாக இருக்குது.
மாண்புமிகு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் விளக்கு ஏற்றப்பட வேண்டும் என்று ஒரு தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார். அதிலே மாறுபட்ட கருத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கோ அல்லது மனு தொடுத்தவர்களுக்கோ இருந்தால் அவர்கள் அப்பீல் செய்யலாம், மேல்முறையீடு போல. ஆனால் மாறாக இன்றைய தினம் சில டிவிக்கள் நியூஸை செய்திகளை பார்க்கின்ற பொழுது அந்த தீர்ப்பை பற்றியும் அவரை பற்றி தனிப்பட்ட முறையிலும் அவர் பதவியை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுவது இதுதான் மரபு மீறிய செயல். அரசியல் கட்சியை தலைவர்கள் இது போன்று ஒரு நீதிபதியை தாக்கி பேசுவது என்பது நான் எப்பொழுதுமே பார்த்ததில்லை. பெரிய கட்சியினுடைய தலைவர் பொறுப்பில் இருப்பவர்களெல்லாம் அதில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டிருந்தால் அவர்கள் அப்பீல் செய்து தன்னுடைய பரிகாரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதில் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, சட்டமும் இடம் கொடுக்கிறது. மாறாக நீதியரசர் சாமிநாதன் அவர்களை தனிப்பட்ட முறையிலும் அவர் இந்த நாற்காலிக்கு உகந்தவர் அல்ல என்பதெல்லாம் பேசுவது கண்டிக்கத்தக்கது, நீதிக்கு புறம்பானது, நியாயத்திற்கு எதிரானது என்பதை உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுவரை இல்லாத பழக்கத்தை இவர் நீதியரசர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார், அதனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதன் பிறகு தமிழக அரசினுடைய ஏஜென்ட்டாக பணியாற்றுகின்ற மாவட்ட ஆட்சியர் 144 உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அது தேவையற்றது. இதுவரை இல்லாத அளவிற்கு புதுசாக ஒரு முறையை அறிமுகப்படுத்துவது சட்டப்படி அது எதிரானது அல்ல. எத்தனையோ முறை அரசியல் சாசனத்தை திருத்தி இருக்கிறோம், மாற்றி இருக்கின்றோம். மாறுபட்ட கருத்துக்களை சட்டமன்ற தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்புகளை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவருடைய கருத்து, அவர் கையிலே இருக்கின்ற எவிடன்ஸ் சாட்சிகளை வைத்துக்கொண்டு அந்த முடிவை எடுத்திருக்கிறார். மக்களுடைய மதிப்புக்கு, உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டியது நீதிமன்றத்தின் ஒரு கடமையாகவும் இருக்கிறது. அந்த வகையிலே அவர் ஒரு நேர்மையான நீதிபதி என்பது எல்லோருக்குமே தெரியும்.
கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த திரு சண்முகம் அவர்கள் வந்து நீதிபதியை குறிப்பிட்டதை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? அவர் தான் கண்டனம் தெரிவிச்சிருக்காருன்னு சொல்கிறீங்களா?
நான் சொல்லலை, அவருடைய பெயரை நான் உச்சரிக்கலை, அவர் சார்ந்த கட்சியை நான் உச்சரிக்கலை. ஆனால் அவர்தான் பேசியதாக காலையில் டிவியில் பார்த்தேன். மனம் வேதனைப்பட்டேன். ஒரு நீதியரசரை பற்றி பேசுவது, நீதியரசர் பல்வேறு சோதனைகள் ஆய்வுக்கு பிறகு ஒருவர் நீதிபதி ஆகிறார். அப்படி பெற்ற ஒரு பதவியில் இருப்பவரை மாண்புமிகு சண்முகம் அவர்கள் விமர்சனம் செய்தது கண்டனத்துக்குரியது, நீதிக்கும் தர்மத்திற்கும் எதிரானது, மரபுகளுக்கு முரணானது.
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறது பாரதிய ஜனதா கட்சியும் RSS போன்ற அமைப்புகளும் தான் சொல்லி இப்போ
திருமா மிகவும் கெட்டிக்காரர், பேசுவதில் சாதுரியம் வாய்ந்தவர், சந்தேகமே இல்லை. ஆனால் RSS என்பது ஒரு இயக்கம், ஒரு மூமெண்ட், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதனுடைய பணி BJP ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொடர்ச்சியாக நேர்மையை கற்றுக் கொடுப்பது, சிறந்த குடிமக்களை உருவாக்குவது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது, இதெல்லாம் அவர்களுடைய அடிப்படை கடமையாக நீண்ட காலமாக செய்து வருகிறார்கள். அப்படி இருக்கையில் BJP 60 ஆண்டு காலம் இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு காலகட்டங்களிலே பல தலைவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள், உயிர் இழந்திருக்கின்றார்கள். அவர்கள் போய் சட்டம் ஒழுங்கு ஏற்படுத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்ட கட்சியும் அல்ல.
சீர்குலைவு, சட்ட ஒழுங்கு சீர்குலைவை ஏற்படுத்த மாட்டாங்கன்னு சொல்றீங்க.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு செய்வது இவர்கள் இந்த RSS அமைப்பானாலும் சரி, பிஜேபியினுடைய அமைப்பானாலும் சரி, இரண்டுமே அப்படி ஒரு குறிக்கோளோடு இந்த இயக்கங்களை நடத்துகின்ற கட்சி அல்ல. அப்படிப்பட்ட தலைவர்களும் இல்லை. இவர்களுக்கு பிரச்சனை என்றால் அந்த வார்த்தையை சொல்லுவது, தமிழ் மொழியை எடுத்துக்கொள்வது, சமூக நீதி என்ற வார்த்தையை எடுத்துக்கொள்வது, இது இவர்களது வாடிக்கை. சண்முகம் கூட மிகவும் நிதானமானவர் தான். தன்னுடைய கூட்டணி கட்சி தலைவரை திருப்திப்படுத்தவும் மகிழ்ச்சி ஏற்படுத்துவதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ தமிழகத்தில் இப்போ SIRக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்த ஒரு திட்டம். வாக்காளர்கள் வந்து இடம்பெயர்ந்தவர்களையும் உயிரிழந்தவர்களையும் நீக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த SIRுடைய நோக்கம். இதுக்கு வந்து எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. தமிழக அரசு ஊழியர்களை நியமித்து அந்த பணியையும் மேற்கொள்கிறாங்க. திமுக கழகத்தின் தொண்டர்கள் வந்து வாக்காளர்களை சரிபார்க்கும் பணியையும் மேற்கொள்கிறாங்க. இப்போ திமுகவின் நிலைப்பாடு இதில் வந்து அதை ஏற்கிறாங்களா இல்லையா?
SIRஐ பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். வழக்கு தாக்கல் செய்த பொழுது அவர்கள் வைத்த வேண்டுகோள் வேறு, வாய்தா வந்த பிறகு அவர் வைத்த வேண்டுகோள் வேறு. SIRஐ எதிர்க்கவில்லை, அது இப்பொழுது வேண்டாம், தேர்தலுக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு உல்டாவாக குட்டிகரணம் அடித்தது திமுக கட்சி.
பிறகு நீங்கள் உங்களுடைய கூற்று பிரகாரம் எங்களுக்கே ஒரு ஐயப்பாடு, ஒரு சந்தேகம் பெரிதாக வந்துவிட்டது. SIR இவர் எதிர்க்கிறாரா ஆதரிக்கிறாரா என்ற கேள்வி நமது வடிவேலு ஒரு படத்தில் பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்க தோன்றுகிறது. காரணம், SIR எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த அவர் தன்னுடைய அரசாங்கத்தில் பணிபுரிகின்ற எம்ப்ளாயீஸ், அரசு ஊழியர்களை இந்த பணிக்கு அனுப்புகிறார். அது ஒரு புறம் இருக்க, இரண்டாவதாக SIR பணி நிறைவேற்றுவதற்காக ஃபார்ம் நம்பர் 6, 7, 8 இந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு சேர்த்தல், நீக்கல், இந்த ஷிஃப்டிங், இறந்தவர்கள் என முதலில் ஒன்றை உங்களுக்கு மூலமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகின்றேன். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
இண்டிபெண்ட்
அதற்கும் பிஜேபிக்கும் எவ்வித சம்பந்தம் கிடையாது. அது தனிப்பட்ட முறையிலே மக்களுடைய நன்மைக்காக இயங்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு நிறுவனம். அதை இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாது. நிர்பந்தத்திற்கு ஆளாக வேண்டிய அவசியமும் அந்த ஆணையாளர்களுக்கு கிடையாது. நல்ல சீனியர் ஆபீசர்ஸை தான் நியமனம் செய்வார்கள். ஆஃப்டர் டியூ வெரிஃபிகேஷன், பல்வேறு கட்டங்களிலே ஆய்வு செய்த பிறகுதான் அவர்கள் நியமனம் செய்யப்படுகிறார்கள். They are equal to Supreme Court judges, சந்தேகமே இல்லை. தேர்தல் ஆணையத்தின் மீது இதுவரை எந்த கட்சியுமே வழக்கு தாக்கல் செய்ததாக வரலாறு இல்லை. 150 ஆண்டுகள் ஆன காங்கிரஸ் கட்சியையும் சேர்த்து சொல்லுகிறேன். அவர்களுக்கு முதலில் இவருடைய செயல்பாடு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொண்டுதான் கூட்டணிக்கு வர வேண்டும். இதே பார்லிமெண்டிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நமது மதிப்பிற்குரிய மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் SIR வேண்டாம் என்று சொன்னார். பல்வேறு கூட்டங்களில் பேசினார். அவர் பேச வேண்டிய இடம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். நாடாளுமன்றத்தில் அந்த விஷயத்தை எழுப்புவதற்கு அவருக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது.
மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நியமிக்கிறவங்க தானே தேர்தல் ஆணையமோ இல்லை CBI or IB or any intelligencies or
sir, இது ஒரு BJP கட்சி, RSS இது நியமனம் பண்ணாது.
ED income tax.
அதற்கு அவர்கள் ஒரு நியமனம் செய்வதற்கு முன்பாக அவர் ஒழுக்கமான அதிகாரியா, நேர்மையான அதிகாரியா, நேர்மையாக நடந்து கொள்வாரா என்று பல கட்ட ஆய்வுக்கு பிறகு அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பின்னணிகள்லாம் வந்து சரியா இருக்கான்னு சொல்லி பரிசோதனை பண்ணி தான் அரசாங்கம் நியமிக்குது.
ஆமாம்
ஆனால் எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, பாரதிய ஜனதா கட்சி தனக்கு வேண்டாதவர்கள் மேலே இடி ரைடு நடத்துது, இன்கம் டேக்ஸ் ரைடு நடத்துது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பல காலமாக இருக்குது. அதே மாதிரி தேர்தல் தேதி வந்து முன்னாடியே வந்து பிரதமருக்கு தெரியுது, அதனால தான் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணங்கள் எல்லாத்தையுமே வந்து அறிவிப்புக்கு முன்னாலேயே அந்தந்த மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு.
சார், தேர்தல் ஆணையம் இந்த தேதியில் வைத்து கொள்ளலாமா என்று உள்துறையை கேட்பது வழக்கம்தான். காரணம், போலீஸ் பந்தோபஸ்து மற்ற ஏற்பாடுகள்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது. இது வந்து பட்டணத்தில் பூதம் சினிமாவில் வர மாதிரி ஜி பூபா என்று சொல்லி எலெக்ஷனை நடத்த முடியாது. மாநில கட்சிகளுடைய அலுவலர்களுடைய ஆதரவு வேண்டும், இடம் வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், வாக்காளர்களுக்கு உரிய மரியாதையை வழங்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் மாற்றுத்திறனாளிகள் கூட வந்து போகின்ற அளவிற்கு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பல பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தினால் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கவர்மெண்ட் என்று ஏற்றுக்கொண்ட நாம் மாநில அரசாங்கத்தினுடைய உதவி தேவைப்படுவதால் அவர்கள் பேசுவார்கள், அவ்வளவுதான்
இல்லை, இப்போ அந்த தேர்தல் நடக்கக்கூடிய தேதிகளில் பள்ளிகளுக்கு வந்து தேர்வு இருக்கக்கூடாது, திருவிழாக்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனைகள்லாம் அதையெல்லாம் புரியுது.
என்றெல்லாம். பப்ளிக் ஹாலிடே
பட் வந்து தலையீடு இருக்கா இல்லையா?
தலையீடு இருக்காது சார்.
இருக்காது.
தலையீடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. bjp என்பது ஒரு அரசியல் கட்சி, தேர்தல் ஆணையம் என்பது இண்டிபெண்ட் இன்ஸ்டிடியூஷன். இந்திய திருநாட்டில் பல மாநிலங்கள் இருக்கிறது, பல முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள், பல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறது. யாராவது தமிழக முதல்வர் திமுக தலைவரை போன்று நீதிமன்றத்திற்கு சென்று SIR வேண்டாம் என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்களா? அதற்கு மேற்கு வங்க முதலமைச்சர் ஆதரவு தெரிவித்திருக்கிறாரா? இன்னும் சொல்ல போனால் கேரளா முதலமைச்சர் கூட கம்யூனிஸ்ட் கட்சி கூட வழக்கு தொடுத்தது. அதில் சட்டப்படி அதில் நியாயம் இல்லை, அவர்கள் கோரிக்கைக்கு என்று தள்ளுபடி செய்ததாகிவிட்டது. இந்த SIRக்கு பிறகுதான் சார் 96% பீகாரிலே தலித் தாழ்த்தப்பட்ட மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு புது திட்டம் SIR. காரணம், இடம் விட்டு இடம் போனவர்களை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது அல்லது அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே சேர்ப்பது, வயது வந்தவர்களை சேர்ப்பது, இறந்தவர்களை நீக்குவது, எனுமரேஷன் ஒர்க்கெல்லாம் அடிப்படையிலே இது தேர்தல் கமிஷனுக்கு அதிகாரத்திற்கு உட்பட்ட கடமைகள், அடிப்படை கடமைகள் தேர்தல் ஆணையத்திற்கு.
நீக்குவது.
ஆனால் அதை செய்ய வேண்டாம், இப்பொழுது செய்ய வேண்டாம், பிறகு செய்யுங்கள் என்று சொல்வது, நான் தேர்தலிலே பொய்யான வாக்காளர்களை வைத்துக்கொண்டு நான் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் நடத்துங்கள் என்று கேட்பது போல இது ஒரு பெரிய நகைச்சுவையான ஒரு கோரிக்கையை நமது முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வைத்திருப்பது வேடிக்கையானது, விந்தையானது.
திரு மன்மோகன் சிங் வந்து தமிழகத்துக்கு வந்த சுற்றுப்பயணங்களை விட அதிக அளவில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதிகமாக தமிழகத்தின் மேலே கவனம் செலுத்துகிறார். இதனுடைய காரணம் என்ன?
சார், முதலில் ஐநா சபையில் கூட கம்பரை பற்றியும் ஔவையாரை பற்றியும் பாரதியாரை பற்றியும் பேசிய ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர், மதிப்பிற்குரிய உலகத் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி தான். அவர் தமிழ் மண், தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி இவைகளை மிகவும் விரும்பக்கூடியவர். வெறும் வாக்குகளுக்காக, வாக்கு பெறுவதற்காக ஓட் பேங்க் என்று சொல்லக்கூடிய வாக்கு வங்கியாக தமிழக மக்களை அவர் நடத்த விரும்பவில்லை, தேவையும் இல்லை. ஏற்கனவே 15-16 மாநிலங்களே ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சி BJP கட்சி. அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் முக்கியமான துறைகளெல்லாம் தமிழர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அறிவு கூர்மையானவர்கள், சின்சியராக வேலை செய்யக்கூடியவர்கள், அவருக்கு விசுவாசமாக உள்ளவர்கள் என்பதையெல்லாம் கண்டறிந்துதான் நமது மாண்புமிகு ஜெய்சங்கர், மாண்புமிகு நிர்மலா சீதாராமன், மாண்புமிகு ரெவன்யூ செக்ரட்டரி போன்ற முக்கியமான துறைகளெல்லாம் தமிழர்களுக்கு ஒதுக்கி இருப்பதனுடைய அர்த்தம் இவர்கள் உழைக்க தெரிந்தவர்கள், உண்மையானவர்கள், விசுவாசிகள் என்பதை உணர்ந்து கொண்ட பாரத பிரதமர் இந்த துறைகளை ஒதுக்கியிருக்கிறார். இந்த மக்களை அவருக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. எனவேதான் காசி தமிழ்ச்சங்கமானாலும் சரி, கோயம்புத்தூருக்கு அடிக்கடி வருவதனாலும் சரி, வெறுமனே அரசியல் செய்வதற்காக மட்டும் வரக்கூடியவர் அல்ல.
அதெல்லாம் கரெக்டு சார். நான் என்ன கேட்குறேன்னா, அவருக்கு தமிழ் பிடிக்குது, தமிழர்கள் பிடிக்குது, நீங்கள் காசி தமிழ்ச்சங்கம் நடத்துகிறீங்க, இப்போ ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்தார், ராமேஸ்வரம் கோயில் போகிறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் தமிழகத்துக்கு வரக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டங்களை கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் கட் பண்ணிட்டீங்க, மதுரையில் எய்ம்ஸை கட் பண்ணிட்டீங்க, தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய பலாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் நீங்கள் தரலை. இந்த மாதிரி ஆய்வு நடத்தி மத்திய அரசிலிருந்து வந்து ஒரு நிமிஷம் சார், மத்திய அரசிலிருந்து ஆய்வுக்கு வந்தவங்க ஈரப்பதத்துடைய அளவை வந்து அதிகரித்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்ட கோரிக்கையை கொடுக்கல அப்படின்னு திமுக குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
இதுக்கு ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பதில் சொல்ல தயார். நான்
இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியும் சார். முத்துராமலிங்க தேவர் வரையிலும் சமர்ப்பிக்கப்பட்ட ரயில்வே டிமாண்ட், அதை ரயில்வே போர்டு ஏற்றுக்கொண்டு நிதியை ஒதுக்கிய பிறகு திடீரென்று இல்லை இல்லை முத்துராமலிங்க தேவர் சிலை வரையிலும் இருந்தால் போராது, இதை சைதாப்பேட்டை வரையிலும் நீடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு தனியாக அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வாருங்கள் என்று கேட்கின்ற உரிமை ரயில்வே போர்டுக்கு உண்டு.
நீடிக்க.
Board is the governing body.
Yes yes.
ஆகவே அது போன்றுதான் இந்த கோயம்புத்தூர் பிரச்சனையும் சரி, திட்டம் கேட்கின்ற பொழுது ஒரு இடத்தை சொல்லி கேட்பது, பிறகு அதை மாற்றி இதுவரையில் நீடிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுதுதான் அங்கே அது ஃபைனான்ஸ் கமிஷன் வரையிலும் போக வேண்டிய ஒரு திட்டம். அது பிளானிங் கமிஷனிலே கூட மறுக்கப்படுகிறது. அவர்கள் கேட்டது இந்த இடம் வரை தான், நீங்கள் ஏன் திருப்பி இவ்வளவு நீடிக்க அவர்கள் கேட்டார்கள் என்று இந்த திட்டத்தை சமர்ப்பிக்கிறீர்கள் என்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் ரயில்வே போர்டு. எனவே இந்த திட்டத்தை மாற்றி நீங்கள் சமர்ப்பியுங்கள் என்று தான் அனுப்பியிருக்கிறார்கள் தவிர இந்த திட்டம் வேண்டாம் என்றோ ஓரவஞ்சனையாகவோ ஒருதலைபட்சமாகவோ நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மக்களை சார்ந்தது, மக்கள் பயன்பெறுகிறார்கள்.
இல்லை, நீங்கள் திட்டம் வந்து விரிவாக்கத்துக்கு தனியாக வந்து நீங்கள் ஸ்கீம் போட்டு அனுப்புங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
நீங்க ஆமா
பட் திமுக தரப்பு என்ன சொல்லுதுன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் வந்து காரணம் காட்டி நிராகரிக்கிறீங்க.
இல்லை, மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இதை செய்யக்கூடிய திட்டம் அல்ல. இந்த திட்டங்களை மாற்றி மாற்றி இவர்கள் கொடுக்கின்ற காரணத்தினால் ரயில்வே போர்டு அதை மறுக்கவில்லை. இதை ஏன் முன்கூட்டியே செய்யவில்லை, மறுபெரும் பரிசீலனை செய்து இந்த சமர்ப்பியுங்கள் என்று மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறது. அப்படி கேட்ட பொழுது இது ஓர வஞ்சனை மத்திய அரசாங்கம் செய்கிறது, வெறுத்து விட்டது, ஒதுக்கி விட்டது என்ற பிரச்சாரம். இரண்டாவதாக இந்த கல்வி நிறுவனங்களை பற்றி பேசுகின்ற பொழுது NEP national education பாலிசியை எல்லா மாநிலங்களும் எதிர்க்கட்சி ஆட்சி செய்கின்ற இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற மாநிலங்கள் கூட மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறது. அந்த மாநில குழந்தைகள் மூன்றாம் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கொண்ட பொழுது அந்த நிதி அவர்களுக்கு போய் சேர்கிறது. மூன்று மொழிகளை மூன்றாவது மொழியாக இந்தி தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவசியம் இல்லை.
கட்டாயம்.
என்றால் NEPயை எழுதியவர் நமது தமிழ்நாட்டைச் சேர்ந்த கஸ்தூரி ரங்காச்சாரி, ஒரு பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி. அவர் எந்த கட்சியும் சார்ந்தவர் அல்ல. காலத்திற்கேற்ப கல்வி அறிவு வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அக்கறையில் எழுதப்பட்டது.
இரண்டாவதாக, திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரர்கள் நடத்துகின்ற அனைத்து பள்ளிகளிலும் ஹிந்தி கிடையாது என்று சொல்கின்ற ஒரு பள்ளியாக நீங்கள் சொல்லுங்கள். அவர்களே ஹிந்தியை ஒரு பாடத்திட்டத்திலே கொண்டு வருகிறார்கள். அதில் நிறைய ஃபீஸ் வாங்கி கொள்கிறார்கள். நிறைய ஃபீஸ் வாங்கி கொண்டு பள்ளிக்கூடங்களையும் நடித்து கொண்டு இப்படி ஒரு மொழி பிரச்சனையை தூண்டுவித்து மக்களை திசை திருப்புகிறார்கள். ஆனால் பள்ளி குழந்தைகள் இன்றைக்கு ஆங்கிலத்தையும் ஹிந்தியையும் படிக்க விரும்புகிறார்கள். பெற்றோர்களும் விரும்பிதான் பல லட்சக்கணக்கு ரூபாயை செலவு செய்து படிக்க வைக்கிறார்கள். என் மகன் இந்தி பேசுகிறான் என்று பெருமைப்பட்டு கொள்கின்ற காலம் வந்துவிட்டது. இனி அதை தடுக்க முடியாது. பொய்யான பிரச்சாரம்.
ஸோ இப்போ இந்திய எதிர்ப்புங்கிறது தமிழகத்தில் இனிமேல் திணிக்க முடியாதுன்றீங்க.
நான் என்னுடைய கருத்து சார், திணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. விரும்பி படிக்கின்ற பொழுது where is the question of imposing a language?
So
அவர்களே விரும்பி படிக்கிறார்கள். மூன்றாவது சார், இந்த நிதி ஒதுக்குனது பத்தாது, ஒதுக்கலை அப்படின்றீங்க. ஒரு 1 லட்சம் ரூபாய் ஒரு திட்டத்திற்கு ஒதுக்கினால் யூசி யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் என்று ஒன்று இருக்கிறது. யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் என்றால் இந்த நீங்கள் இந்த தலைப்பின் கீழே ஒதுக்கிய பணத்தை இப்படி இப்படி செலவு செய்தோம் என்று யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டை கொடுப்பதற்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய அடிப்படை கடமை. அதுபோல் இதுவரை செய்ததாக இல்லை. அதனால்தான் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் கூட சமீப காலத்தில் 4800 கோடி ரூபாயை சென்னை மாநகராட்சிக்கு ஒதுக்கினேன், அது என்ன சார் ஆட்சி என்று அந்த அம்மையார் கேட்கிறார்கள் என்று சொன்னால், அந்த பணத்தை அந்த தலைப்புகளிலே மாநில அரசு செலவு செய்யவில்லை. செலவு செய்ததற்கான வரவு செலவு அந்த சர்டிபிகேட் சான்றிதழையும் அந்த மத்திய சர்க்காருக்கு இவர்கள் ஒதுக்க சமர்ப்பிக்க மறுக்கிறார்கள், சப்மிட் செய்ய மறுக்கிறார்கள். அதன் காரணமாக தான் ஏற்கனவே வழங்கிய தொகைக்கு கணக்கு வழக்கு சரியில்லை என்பதனால் அது டிலே ஆகிறது. இது சட்டப்படிக்கும் தர்மப்படிக்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. இவர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு அந்த நான் கேட்கிறேன், இப்போ நெல் 72% ஈரப்பதம் கேட்கிறீர்கள்.
ஈரப்பதம் ஈரப்பதம்
மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் லட்சக்கணக்கான கோடி ரூபாயை குடோன் கட்டுவதற்கு இந்தியா முழுக்க ஃபண்டு அலாட் செய்தார்கள். அதில் ஒரு பகுதியாக ஏறத்தாழ என்னுடைய நினைவு சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் 468 கோடி என்னமோ தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. இந்த 468 கோடி குடோன் கட்டுவதற்காக பெற்ற தமிழக அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், எங்கும் வேண்டாம், உங்கள் திருவாரூர் உங்கள் சொந்த ஊருக்கு குடோன் கட்டினீர்களா?
தஞ்சாவூர் டெல்டா பகுதிக்கு கட்டினீர்களா? நாகப்பட்டினத்துக்கு குடோன் கட்டியிருக்கிறீர்களா? குடோன் கட்டுவது மழைக்காலங்களில் அறுவடை செய்த நெல்லை பாதுகாப்பதற்கு மட்டுமல்ல. அப்படி குடோனில் நெல் மூட்டை அடுக்கி வைக்கின்ற பொழுது அது சந்தைப்படுத்துதல், விலையேற்றம் வருகின்ற பொழுது அந்த மூட்டைகளை எடுத்து அந்த விவசாயி விற்கின்ற பொழுது அவன் லாபம் அடைகிறான். சந்தைப்படுத்துதல், மார்க்கெட்டிங் என்ற இரண்டு கருத்துக்களையும் மாநில அரசாங்கம் அதை செயல்படுத்தவில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. ஆகவேதான் நானும் ஒரு விவசாயி என்ற மகன் என்ற முறையில் சாக்கு மூட்டையிலிருந்து நெல் பயிர் அப்படியே முளைத்து வருகின்றதற்கு யார் காரணம்? இது இவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டு 22% ஈரப்பதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால், கொள்முதல் செய்கின்ற பொழுது அது நெல் அந்த அரிசியெல்லாம் சாப்பிட முடியாமல் போகிறது. அது மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக தான் வருகிறது. இந்த ரேஷன் கடை மூலமாக வழங்கப்படுகின்ற அரிசி பருப்பு எல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் தான் என்பது இங்கிருக்கிற மக்களுக்கு தெரியாது. அதே போலதான் கலைஞர் கனவு திட்டம் வீடு என்று சொல்கிறார். ஒரு வீட்டிற்கு 2,10,000 ரூபாய் ஒதுக்குவது மத்திய அரசாங்கம், பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒதுக்குகிறார்கள்.
பாரத பிரதமரின் வீடு கட்டும் திட்டம்
இவர்கள் சொற்ப பணமான 60-70,000 தான் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த திட்டத்திற்கு பெயர் கலைஞரின் கனவு திட்டம், கனவு வீடு திட்டம் என்று வைத்துக் கொள்கிறார்கள். அதையே மத்திய அரசாங்கம் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய விருப்பம். இது போல திட்டத்திற்கு பெயர் வைத்துக் கொள்வது, உங்களோடு ஸ்டாலின், ஸ்டாலின் மருத்துவம், என்னென்னமோ அவர் பேர்லேயே பல திட்டங்களை ஒதுக்கிட்டார். நான் கேட்பதெல்லாம், இவ்வளவு மழை பெய்திருக்கிறது, லட்சக்கணக்கான ஹெக்டேர் நிலங்கள் நெற்பயிர்கள் வீணாக போய்விட்டது. இதுவரை தமிழக அரசு எந்த அதிகாரியை அனுப்பி இந்த நட்டஈடை இழப்பீடை
கணக்கிட்டார்.
கணக்கிட்டார்கள் என்று பார்க்கின்ற பொழுது மிகவும் வேதனையான விஷயம். மாறாக 39 எம்பிக்களிடம் கூட்டத்தை நடத்தி இதை பற்றி பேசுங்கள், அதை பற்றி பேசுங்கள் என்று மக்கள், இது மக்கள் பிரச்சனையை பற்றி தானே பேசுவதற்கு நாடாளுமன்றம். எத்தனை மக்களுடைய வரிப்பணத்தை வைத்துக்கொண்டு லோக்சபாவும் ராஜ்யசபாவும் கூடுகிறது. அப்படி கூடுகின்ற பொழுது மக்கள் பிரச்சனையை பற்றி ஏன் பேசவில்லை? நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த SIR மூலமாக இறந்தவர்களை நீக்கவும், டபுள் என்ட்ரி இருந்தவர்களை நீக்கவும், வெளிமா நாட்டிலிருந்து வந்து குடியேறியவர்களை நீக்கவும் இன்றைக்கு SIR என்ற திட்டத்தின் மூலமாக சரியான வாக்காளர்களை கொண்டுதான் இன்றைக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அதன் காரணமாக BJP இன்றைக்கு மாபெரும் வெற்றி, 160 இடங்களை நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் மக்கள் வழங்கியதோ 243 out of 202 என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால், அந்த தேர்தல் ஆணையம் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்ததனுடைய அடிப்படையில் இது கிடைத்தது.